திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் தில்லையில் அருளிய அடிமை கொண்ட முறைமை. காதலி ஒருத்தி தன்னை தழுவி பிரிந்து சென்ற காதலனிடத்தில் கிளியை தூது அனுப்புவது போல பாடல்கள் அமைந்துள்ளன. அதாவது தம்மை அடிமையாக்கி சென்ற சிவபிரானை மீண்டு வந்து தமக்கு வீடு பேற்றை தர வேண்டும் என்று மாணிக்கவாசகர் வேண்டுகின்றார். இப்பொழுது இரண்டு பாடல்களை காணலாம் அன்பு நேயர்களே. கிஞ்சுவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சண் மருவும் மலைபகராய் நெஞ்சத்து இருளகல வாள்வீசி இன்பமரு முத்தி அருளுமலை என்பதுகாண் ஆய்ந்து. முருக்கம் பூவினை போன்ற சிவந்த வாயினை உடைய இளங்கிளியே, அழிவற்ற திருப்பெருந்துறை மன்னனும் அழகனும் ஆகிய சிவபெருமான் தங்கியிருக்கும் மலையினை பற்றி கூறுவாயாக. நம் மனதில் உள்ள அறியாமை என்னும் இருளினை அகற்ற அறிவொளியினை வீசக்கூடியதும் இனிமை தரும் முக்தி என்னும் பேரின்பத்தை அருளக்கூடியதுமான மலை மகேந்திரம் என்னும் மலைதான் என்பதை நீ ஆராய்ந்து கொள்வாயாக. இப்பாடே வந்தியம்பு கூடுபுகல் என் கிளியே ஒப்பாடாச் சீருடையான் ஊர்வதென்னே எப்போதும் தேன்புரையும் சிந்தையராய் தெய்வ பெண்ணே ஏத்தி இசைப்ப வான்புரவி ஊரும் மகிழ்ந்து. என்னருமை கிளியே, நீ கூட்டினில் புகுந்து கொள்ளாதே, இங்கே வந்து நான் சொல்வதை சொல். ஒப்புமையில்லா சிறப்பினை உடைய நம் சிவபெருமான் ஏறிச் செல்லும் வாகனம்தான் என்ன? எப்போதும் தேனை போல இனிமை தவழும் மனம் கொண்ட தெய்வ பெண்கள் போற்றி பாடும் வானம் என்னும் புரவியே அவன் ஏறிச் செல்லும் வாகனம் என்பதை நீ அறிவாயாக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.